அன்பிற்குரிய தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசாங்கத்தில் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது என்று தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை படைத்தவர்களாக குடிமக்கள் இருக்கிறாங்க. அப்பதான் அது முழுமையான ஜனநாயக நாடாக இருக்கும். இல்லைன்னா அது ஜனநாயக நாடாக இருக்காது, சர்வாதிகார நாடாக இருக்கும். நீங்கள் சர்வாதிகார எண்ணத்தோடு செயல்படுகிறீர்கள். அதாவது யார் நிதி கொடுக்குறான்ற விவரமே மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னா நீங்க என்ன பண்றீங்க? திருட்டுத்தனம் பண்றீங்க. விவரங்களை யார் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைப்பான்? திருடுறவன், ஊழல் பண்றவன், அயோக்கியன், பூரா கேடுகட்ட கும்பல். இவன் தான் என்ன பண்ணுவான்? தகவல்கள் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பான். ஆகவே தான் இந்த கும்பல், இந்த கேடுகட்ட பாசிச வெறி கொண்ட பாஜக கும்பல் இந்த எலக்ட்ரோல் பாண்டு குறித்து எந்த தகவலையும் மக்களுக்கு தெரிவிக்க முடியாது. இன்னைக்கு வரையிலையும் பிஎம் கேர் ஃபண்டுக்கு எவ்வளோ பணம் வருது, யார் கொடுக்குறா என்ற விவரமும் ஆர்டிஐல போட்டு வாங்க முடியாது. அப்படி வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு அரசாக இந்த மோடி தலைமையிலான பாஜக ஒன்றிய அரசு இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு ஆர்டிஐ சட்டத்தை கொண்டு வந்தவர்கள் தகவல்கள் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்ற லட்சியத்தோடு அவர்கள் கொண்டு வந்தாங்க. இதில் தான் மக்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு அரசாங்கம் என்பது என்ன. அரசாங்கம் பாராளுமன்றம் என்பது சட்டம் இயற்றக்கூடிய ஒரு அவை பாராளுமன்றம். அவங்க வந்து லா மேக்கர்ஸ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பவங்க. அப்படி அவங்க என்ன சட்டத்தெல்லாம் இயற்றுறாங்க, எந்த சட்டம் மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். காங்கிரஸ் ஆட்சியில ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இயற்றிய ஆர்டிஐ சட்டம் மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது. ஆனா அந்த கேடுகட்ட மோடி தலைமையிலான ஆட்சி இவர்கள் இயற்றிய சட்டம் என்ன? சிஐஏ சட்டம், சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம். வேளாண் சட்டங்கள் விவசாயிகளுக்கு எதிரான சட்டம். ஓராண்டுகளா போராடினுறாங்களா? அப்ப இவர்களுடைய பாராளுமன்றம் இவர்கள் இயற்றிய சட்டம் மக்கள் விரோத சட்டம், மக்களுக்கு எதிரான சட்டம். ஆனா முந்தைய ஆட்சியில அவர்கள் இயற்றிய சட்டம் மக்களுக்கான சட்டமாக இருந்தது. இது போன்றுதான் மக்கள் தெரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து ரோடு போடல, எங்க ஊர்ல குளம் தூர்வாரல, அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாருன்னா அது அவருடைய அதிகார வரம்பு கீழே வராது. அவரு நீங்க வந்து ஒரு நாடாளுமன்ற தேர் உறுப்பினர் தேர்ந்தெடுத்தா அவர் எந்த மாதிரியான சட்டம் இயற்றுவதற்கு ஆதரவு அளித்தார் என்பதை தான் மக்கள் பார்க்கணும். ஏன்னா நாடாளுமன்ற அவை சட்டம் இயற்றும் அவை, அங்க எந்த சட்டங்கள் இயற்றப்பட்டது, அது மக்களுக்கு எதிரானதா மக்களுக்கு நல்லதா, அதில் நம்முடைய உறுப்பினர் எங்க ஆதரவாக நின்னாரா எதிர்த்து நின்னாரா என்பதுதான் மக்கள் பார்க்கணும். அப்பதான் நாடு நல்லா இருக்கும். ஆனால் மக்கள் வந்து எங்க ஊர்ல குளம் வரல, குழாயில தண்ணி வரல, இப்படி எல்லாம் பிரச்சனையை வந்து மக்களை திசை திருப்பி இந்த பிரச்சனையை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்தது தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி செயல்படுறாங்க. இது ஏற்கத்தக்கது அல்ல. ஆகவே மக்கள் இது குறித்தெல்லாம் பார்க்கணும். ஒரு நாடாளுமன்ற அவை எந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் இயற்றுகிறது என்பதையெல்லாம் உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்கள் இயற்றிய சட்டங்கள், தேர்தல் பத்திரம் குறித்தான சட்டங்கள் வெளிப்படைத்தன்மை அற்றதாக இருந்தது. அந்த அரசாங்கத்தினுடைய தகவல்கள், ஒரு கட்சி வாங்குற நன்கொடைகள் பற்றி மக்களுக்கு தெரிய தேவையில்ல, அதை வெளிப்படுத்த முடியாது என்று ஊழல் செய்வதற்கு ஆதரவான சட்டங்களை இவர்கள் இயற்றினார். அதாவது என்ன, அரசியல் கட்சிகள் சொல்ற மாதிரி ஊழலை சட்டப்பூர்வமாக்கியதுதான் இந்த மோடி அரசின் சாதனை. ஊழலை ஒழிப்போம் என்று ஊழையிட்டு ஆட்சியை கைப்பற்றியவர்கள் ஊழலை சட்டப்பூர்வமாக்கினார்கள். ஊழலை ஒழிக்கல, ஊழலையே சட்டப்பூர்வமாக்கிறோம். அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யறது குற்றம், சட்டம் இயற்றி பாலியல் பலாத்காரம் செய்யறது சட்டப்பூர்வமானதா அப்படின்னு சொல்லிட்டா அது குற்றமாகாது இல்லையா? நம்ம இந்த வேடிக்கைக்கு சொல்ல, அடுத்து வரோம் பாரதிய ஜனதா கட்சி பாலியல் பலாத்காரத்தையே சட்டப்பூர்வமானதாக ஆக்கணும்னு சொல்லி லா சட்ட ஆணையத்திற்கு, லா கமிஷனுக்கு பரிந்துரை அனுப்பியது. அது அடுத்து நாம அது குறித்து பேச இருக்கிறோம். ஆகவேதான் சிஏஜி அறிக்கை சொல்லிச்சு, இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையற்ற அரசாங்கமாக இயங்குவதால் சிஏஜி அறிக்கை வெளியிடப்பட்டது. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்? இது வெளிப்படைத்தன்மையற்ற அரசு. ஆகவே அங்கு ஊழல் நடந்தே தீரும். இந்தியா உலகத்தின் ஊழல் நிறைந்த நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் இதை பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த மோடி என்ன உத்தமர் காந்தியா என்று மக்கள் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. பத்தாண்டு காலமாக இந்த நாட்டை நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்தியா உலகத்தின் முதல் நாடாக ஊழல் நிறைந்த நாடுகளின் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது என்றால் உங்களுடைய ஆட்சியின் லட்சணம் என்ன? இந்த பத்தாண்டுகளில் நீங்கள் ஒரு பத்தாவது இடத்துக்காவது போயிருக்கணுமா இல்லையா? எப்படி முதல் இடத்துக்கு போனீங்க? அதிலிருந்து தான் நம்ம மக்கள் வந்து கேள்வி எழுப்பணும். ஒரு இந்த தேர்தல் நடக்குது, இந்த இந்த அரசாங்கம் எப்படியெல்லாம் இயங்கி இருக்கிறது, இந்த அரசாங்கத்துடைய தரவுகள் என்ன? வறுமை குறியீட்டில் முதலிடத்தில் இருக்கிறது, மனிதவள மேம்பாடு குறியீட்டில் கடைசி இடத்துல இருக்கிறது. அப்படி கேடுகட்ட ஒரு ஆட்சி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவை குறித்தெல்லாம் மக்கள் விவாதிக்கணும். ஆனா அவர்களெல்லாம் திசை திருப்புவதற்காக சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத பிரச்சனையெல்லாம் இவர்கள் கிளப்புகிற பிரச்சனைகளால் பெட்ரோல் விலை குறைஞ்சிட போகுதா? இன்னைக்கு பாஜக தங்கள் கையில் இப்படி பேப்பர் எடுத்து இப்படி இப்படி ஆட்டுறாங்களே, அதன் மூலமாக பெட்ரோல் விலை குறைய போகுதா? டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு, ஏன்னா இதெல்லாம் அவர்களுடைய வாக்குறுதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்போம். ஆனால் இன்னைக்கு நூறு ரூபாய் இருக்குது. ஐம்பது ரூபாய் இருந்த பெட்ரோல் இன்னைக்கு நூறு ரூபாயா உயர்ந்துக்குது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை நாங்கள் உயர்த்தி காட்டுவோம். நாங்கள் அதாவது அன்னைக்கு ஒரு டாலர் வாங்குவதற்கு, அமெரிக்க டாலர் ஒரு டாலர் வாங்குவதற்கு நாற்பது ரூபாய் கொடுக்கணும், இன்னைக்கு எண்பது ரூபாய் கொடுக்கணும். இதுதான் இந்த கேடுகட்ட மோடி அரசினுடைய சாதனை. ஆகவே இதையெல்லாம் மக்கள் வந்து விவாத பொருளாக ஆக்கணும். மக்கள் இவற்றையெல்லாம் விவாதிப்பதை விட்டு அவர்கள் இப்படி பேப்பர் ஆட்டி காட்டினா என்னமோ கையில வச்சுனாலும் அது பூரா புழுடு போகார ஆட்டுவான் இல்லையா, காலங்காத்தால வந்து எழுந்து பொய்யா புழுவிட்டு போவான். அந்த மாதிரி பொய் புழுகுவதற்கென்று ஒரு கட்சி இந்த நாட்டில் இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி. பொய் புழுகுவதற்காக ஒரு பிரதமர் இருக்கிறார் என்றால் அது இந்த மோடி. பொய் புழுகுவதற்காகவே ஒரு அமைச்சர் அந்த நிர்மலா சீதாராமன். இவர்கள் வாயை திறந்தாலே பொய் அருவருப்பாக இருக்கிறது அவர்கள் பேசுவதை கேட்டால். பத்தாண்டு காலமாக நீங்கள் சாதித்து கிழித்தது என்ன உங்கள் ஆட்சியின் மூலமாக என்று நாம் கேட்க விரும்புகிறோம். அதை விட முக்கியமாக பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு ஊழல், பிரதம மந்திரி மருத்துவ காப்பீட்டு ஊழல், ரஃபேல் ஊழல், அடுத்ததாக பங்குச்சந்தை ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிட்ட பங்குச்சந்தை அதானியினுடைய பங்குச்சந்தை ஊழல், இப்படி அடுத்ததாக நெடுஞ்சாலைத்துறை ஊழல், நிதின் கட்கரியின் நெடுஞ்சாலைத்துறை ஊழல், இப்படி ஊழலோ ஊழல் ஊழலோ ஊழல் என்று ஏலம் போடக்கூடிய வகையிலே ஒரு ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். இது அத்தனைக்கும் காரணம் வெளிப்படைத்தன்மையற்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்தது. அதுதான் மக்கள் சிந்திக்கணும். எந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையற்ற அரசாங்கமாக இருக்கிறதோ, அந்த அரசாங்கத்துடைய தகவல்கள்லாம் மக்களுக்கு தெரியக்கூடாது என்று விரும்புகிறதோ அந்த அரசாங்கம் ஊழல் நிறைந்த அரசாங்கம். எந்த அரசாங்கம் டிரான்ஸ்பரண்டா இருக்குதோ, மக்களுக்கு தகவல்களை அளிக்கிறதோ, வெளிப்படைத்தன்மையாக இயங்குகிறதோ அந்த அரசாங்கம் ஊழலை வந்து மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த விரும்புகிற அரசாங்கம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மோடியினுடைய இந்த அரசு என்பது ஊழல் நிறைந்த அரசு. வெளிப்படை, அதை ஏன் சர்வாதிகார ஆட்சி என்று மோடியை குற்றம் சாட்டுகிறார் என்றால், எது சர்வாதிகாரம் அப்படின்றா, யார் வெளிப்படைத்தன்மையற்று இயங்குகிறார்களோ அவர்கள் சர்வாதிகாரிகள். ஜனநாயகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கணும், அப்பதான் அது ஜனநாயகம். டிஸ்கஸ் பண்ணணும். ஜனநாயகம் என்பது கூட்டு சேர்ந்து விவாதிப்பது தான் ஜனநாயகம். இல்லை நாங்கள் யாரோடையும் எதையும் விவாதிக்கவே மாட்டோம், எங்கள் இஷ்டத்துக்கு செயல்படுவோம் அப்படின்னா அது பேர் சர்வாதிகாரம். அதாவது வெளிப்படைத்தன்மை இருக்காது, அவர்களே முடிவு எடுத்துக்கொள்வாங்க. அது அந்த அவர்கள் எடுக்கிற முடிவுகள் குறித்து நாட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர்களே ஒரு இரவில் வந்து பண மதிப்பிழப்பு என்று சொல்வார்கள். இது யாரோட கலந்து ஆலோசிச்சாங்க? யாரோடையும் கலந்து ஆலோசிக்க மாட்டாங்க, மக்களுக்கும் தெரியப்படுத்த மாட்டாங்க. அவர்களாக திடீர்னு முடிவு எடுப்பாங்க. அதுதான் வெளிப்படைத்தன்மையற்ற அரசு. ஆகவேதான் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்றாரு, இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்பது கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக, அதாவது கணக்கில் காட்டப்பட்ட பணமாக மாற்றுவதற்காக செய்த நடவடிக்கை, இதில் ஊழல் நடந்திருக்கிறது என்று. ஏன் சொல்றாங்க? அதில் வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு முடிவு. இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையற்று யாரோடும் கலந்து ஆலோசிக்காமல் விவாதிக்காமல் எடுத்த முடிவு, இது ஊழலுக்கு வித்திடும். அவர்கள் ஊழல் செய்வதற்காகவே இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அது போன்றுதான் அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிற அனைத்து நடவடிக்கைகளும். இன்னைக்கு வந்து சிஐஏ சட்டம் ஏற்றணுமா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சட்டம் ஏற்ற போறோம், ரெண்டு நாளுக்கு அப்புறம் நீங்க வந்துருங்க அப்படின்னு தெரிவிக்க மாட்டாங்க. திடீர்னு அன்னைக்கு காலையில சொல்லுவாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதியில வேலையா இருப்பாங்க, நிகழ்ச்சிகள் இருப்பாங்க. அப்ப பாராளுமன்ற அவையில் சட்டம் இயற்றுவதற்காக பேசக்கூடிய அந்த உறுப்பினர்களையே பாராளுமன்றத்துக்கு வரவிடாமல் செய்துவிட்டு ஒரு சட்டத்தை திடீர்னு ஏற்றுறாங்க. அப்ப வெளிப்படைத்தன்மையற்ற அரசாங்கம். அதனாலதான் மக்கள் வீதியில் இறங்கி போராடுறான். மக்கள் ஏன் போராடுறா? இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையற்ற அரசாங்கமாக இருக்குது. ஜனநாயகத்துல முக்கியமான கூறு வெளிப்படைத்தன்மையற்ற அரசாங்கம் இருக்கவே கூடாது. அது ஜனநாயகத்துக்கு கேடானது. ஆகவேதான் இன்னைக்கு வந்து ஐநாவை கண்டிக்குது, ஐநா பெருமன்றம் சுட்டி காட்டுது, உங்கள் நாட்டில் ஜனநாயகத்தை நீங்கள் உறுதிப்படுத்துவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று ஐநாவை சுட்டி காட்டுகிறது, அமெரிக்கா சுட்டி காட்டுகிறது, ஜெர்மனி. அவர்கள் ஏன் ஜெர்மனி சுட்டி காட்டுதுன்னா, ஜெர்மனி சர்வாதிகாரத்தை அனுபவித்த நாடு. ஹிட்லர் என்ற ஒரு பயங்கர பாசிச வெறி கொண்ட பயங்கரவாத சர்வாதிகாரி அந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார். அதிலிருந்து தான் அது இந்தியாவையும் பார்க்குது. இந்தியாவில் அப்படியான ஒரு பாசிச சக்தி, பாசிச வெறி பிடித்த ஒரு பயங்கரவாத கும்பலின் கைகளில் இந்திய ஆட்சி சிக்கி கொண்டிருக்கிறது என்று ஜெர்மனி கவலை கொள்கிறது. இவர்கள் சொல்றாங்க, அந்நிய நாடுகள் எங்க இதில் தலையிடக்கூடாதுன்னு. தலை ஈராக்ல சண்டை நடந்தா தலையிடலையா? ஒரு நாடு கருத்து சொல்லலையா? அமெரிக்காவில் ஒரு குண்டு வெடிச்சா கருத்து சொல்லலையா? அங்க மனித உரிமை மீறல்கள் நடைபெற்ற வந்து இன்னொரு நாடுகள் வந்து கருத்து சொல்லலையா? அது உலகத்தில் எது நடந்தாலும் இன்னொரு நாடு கேட்கத்தான் செய்யும். அது வந்து இறையாண்மைக்கு எதிரானதல்ல. இங்க ஜனநாயகம் மீறப்பட்டு ரஷ்யாவில் வந்து எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து இப்ப இறந்துட்டாரு, உலக நாடுகளே கண்டனம் தெரிவிச்சது, இந்தியா கருத்து சொல்லலையா?
அமெரிக்காவை சார்ந்த பத்திரிகையாளருக்கு இங்கிலாந்து அடைக்கலம் கொடுத்துருக்குது. அப்ப அது வந்து அமெரிக்காவுக்கான எதிரான நடவடிக்கையா? அப்படி இல்லை. மனித உரிமைகள் எங்கு மீறப்பட்டாலும், ஜனநாயகம் எங்கு வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் சர்வதேச நாடுகள் குரல் எழுப்பான். ஐநா பெருமன்றம் குரல் எழுப்பான். நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது ஆட்சியாளர் கிடையாது. உங்களால ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியல. இந்தியா ஜனநாயக நாடு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியா ஜனநாயக நாடு என்று சொல்லுகிறது. ஆகவே உங்களால வந்து ஜனநாயகத்தை எங்களால ஜனநாயகப்படி நடந்து முடியாதுன்னா நீங்க போய் பால் டாயில் வாங்கி குடிச்சு செத்துப்போங்க. மக்கள் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்றாங்க, சட்டத்தை மதித்து வாழ்கிறார்கள். மக்களுக்கு வந்து சட்டத்தை மதித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஜனநாயகப்படி வாழ விரும்புகிறார்கள். ஆகவே இங்கு ஜனநாயகம் தான் இருக்கணும். நாங்கள் சர்வாதிகாரம் பண்ணோம்னா உங்களால முடியல, பொறுத்து கொள்ள முடியல, உங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னா இந்த மூணு பக்கமும் கடல் தான் இருக்குது, போய் இறங்கி தற்கொலை பண்ணீங்க. மக்களை நீங்க வந்து மக்கள் மீது உங்களுடைய சர்வாதிகார எண்ணங்களை வந்து திணிக்கக்கூடாது. மக்களை இது குறித்து தான் கேள்வி எழுப்பணும். யார் ஒருவன் சர்வாதிகாரத்தை திணிக்கிறானோ அவன் குறித்து கேள்வி எழுப்பணும்.